வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருச்சி NIT campus இருக்கு பார்த்தீங்களா? NIT கேம்பஸில் மாணவ மாணவிகள் 2 நாட்களாக ப்ரொட்டஸ்ட் நடத்தியிருக்காங்க, போராட்டம் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. மாணவர்களுடைய அந்த போராட்டத்தை தொடர்ந்து திருச்சியுடைய எஸ்பி சம்பவ இடத்துக்கு வந்திருக்காரு. திருச்சியுடைய கலெக்டர் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி இப்போ மாணவர்கள் அவங்களுடைய போராட்டத்தை வாபஸ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, திருச்சி NIT கேம்பஸில் லேடிஸ் ஹாஸ்டல் இருக்குது பார்த்தீங்களா, படிக்கக்கூடிய மாணவிகள் தங்கக்கூடிய ஹாஸ்டல் இருக்குல்ல, அந்த ஹாஸ்டலில் ஒய்ஃபை கனெக்ஷனுக்காக NIT உடைய ஒப்பந்த ஊழியர் வந்து ஹாஸ்டலுக்கு வந்திருக்காரு. அப்போ அந்த ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு NIT உடைய ஒப்பந்த ஊழியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. அந்த மாணவி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி பிறகு பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில் NIT உடைய ஒப்பந்த ஊழியர் கதிரேசன் அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, லேடிஸ் ஹாஸ்டலுடைய வார்டன் இருக்காங்க பார்த்தீங்களா, வார்டன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த மாணவி வந்து அவங்க இப்படியெல்லாம் ட்ரெஸ்ஸு வந்து போடுறதுனால தான் ட்ரெஸ்ஸை வந்து காரணம் ப்ளேம் பண்ணியிருக்காங்க. மாணவிகள் போடக்கூடிய இது மாதிரி ட்ரெஸ்ஸுனால தான் இப்படி வந்து பாலியல் தொந்தரவுகள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடிஸ் ஹாஸ்டலுடைய வார்டன் வந்து பேசியிருக்காங்க. இது மாணவிகள் மத்தியில் பெரிய ஒரு கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அந்த குற்றவாளி மீது ஆக்ஷன் எடுக்காம, அந்த குற்றவாளியை வந்து திட்டாம மாணவி போட்ட ட்ரெஸ்ஸு மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, ட்ரெஸ்ஸு தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மாணவிகள் பயங்கர கோபம் அடைந்து ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்தினாங்க. ஸோ இதன் எதிரொலியாக மாவட்ட ஆட்சியர்லாம் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாணவிகள் வந்து அந்த ஹாஸ்டல் வார்டன் மீது ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காரு. திருச்சி எஸ்பி வருண் அவர்கள் வந்து மாணவிகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஸோ இதன் பிறகு பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகள் அவங்களுடைய போராட்டத்தை வாபஸ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மம்தா பானர்ஜி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அமித்ஷா அவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. இந்த வாழ்த்துக்கான காரணம் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, உங்களுடைய பையன் ஜெய்ஷா அவர்கள் ICC உடைய சேர்மனாக செலக்ட் ஆயிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மகன் வந்து அரசியல்வாதி ஆகலை, பொலிட்டீஷியன் ஆகலை, ICC உடைய சேர்மன் ஆயிருக்காரு. இங்கே பல அரசியல்வாதிகளை விட ICC chairman அப்படிங்கிற பதவி மிக உயர்ந்த ஒரு பொறுப்பாக வந்து இருக்கு, உயர்ந்த ஒரு பதவியாக இருக்கு. அதனால இன்னைக்கு உங்க மகன் வந்து பெரிய ஒரு இடத்துக்கு வந்து போயிருக்காரு, உயர்ந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மனுஷனா வந்து மாறி இருக்காரு, அதனால உங்களுக்கு வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் பதிவு போட்டிருக்காங்க. இந்த வஞ்ச புகழ்ச்சி அணின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா நம்ம தமிழ் இலக்கணத்துல, அது மாதிரி பாராட்டுற மாதிரி பாராட்டி சும்மா கிண்டல் பண்ற மாதிரி நெப்போட்டிசம் அப்படிங்கிற ரீதியில, வாரிசு அரசியல் அப்படிங்கிற ரீதியில மம்தா பானர்ஜி அவர்கள் பதிவு போட்டிருக்காங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாரிசு அரசியலை பத்தி பேசுறதுக்கு மம்தா பானர்ஜி அவர்களுக்கு தகுதியே கிடையாது. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில மிக முக்கிய தலைவராக மம்தா பானர்ஜி அவர்களுக்கு அடுத்த இடத்துல அபிஷேக் பானர்ஜி இருக்காரு. அபிஷேக் பானர்ஜி யாரு? மம்தா பானர்ஜி அவர்களுடைய நெஃப்யூ, மருமகன்.
நெஃப்யூ. அப்போ அவங்க வந்து இதெல்லாம் பேசலாமா, நெப்போட்டிசத்தை பற்றி, வாரிசு அரசியலை பற்றி அவங்களாம் வந்து பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மம்தா பானர்ஜி அவர்களுக்கு பதிலடி கொடுக்குறாங்க. இந்த டாபிக் வெஸ்ட் பெங்கால் பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மிக முக்கியமாக காவல்துறை ஒரு நம்பரை வந்து அறிவிச்சிருக்காங்க. 181 181 அப்படிங்கிற ஒரு நம்பரை வந்து அறிவிச்சிருக்காங்க. குடும்பத்தில் இல்லை வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இல்லை பொது இடத்துல ஒரு பெண் வன்முறைக்கு வந்து உள்ளானாங்க அப்படின்னா, ஒரு பெண் வந்து வன்முறையினால பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா, ஏதாவது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அவங்க 181 அப்படிங்கிற அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசலாம். ஃபோன் பண்ணி அவங்களுடைய பிரச்சனைகளை வந்து சொல்லலாம். சில பேருக்கு வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அதை சொல்ல வந்து தயக்கப்படுவாங்க. யார்ட்டையாவது சொன்னால் அவங்க ஏதாவது நினச்சிக்குவாங்களோ அப்படிங்கிற மாதிரி சில தயக்கங்கள் சில பேருக்கு இருக்கும். அந்த தயக்கம்லாம் இல்லாமல் 181 அப்படிங்கிற அந்த நம்பருக்கு கால் பண்ணி என்ன பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, அதிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா நீங்கள் 181 அப்படிங்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணலாம். இந்த 181 அப்படிங்கிற இதுக்கு பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா சகி உதவி மையம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்ட தலைநகர்லையும் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் இருக்கு பார்த்தீங்களா, அரசு மருத்துவமனை, அரசு மருத்துவமனை கேம்பஸ்ல இந்த சகி உதவி மையம் ஆபீஸ் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எந்த உதவியாக இருந்தாலும், மெடிக்கல் உதவியிலிருந்து ஆரம்பிச்சு எந்த உதவியாக இருந்தாலும் இந்த சகி உதவி மையம் டைரக்ஷன் காட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ஸோ ஆக மொத்தம் 181 அப்படிங்கிற நம்பரை பெண்கள், படிக்கக்கூடிய பெண்கள், ஸ்கூல் காலேஜு வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் இந்த 181 அப்படிங்கிற நம்பரை எப்போதும் மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. இது டாபிக் வந்து 3. நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, edappadi palanisamy அவர்கள் அதிருப்தி அப்படிங்கிறது நாலாவது டாபிக். அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் மீது EPS அதிருப்தியில் இருக்காராம். இதுக்கான காரணம் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அண்ணாமலை அவர்களை எதிர்த்து அதிமுகவினர் தமிழகம் முழுவதும் பரவலாக போராட்டம் நடத்தினாங்களா? காரணம், சென்னை பாஜக பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் edappadi palanisamy அவர்களை அவதூறா பேசிட்டாரு, தற்கூரி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் போராட்டம் நடத்தினாங்க. அண்ணாமலையுடைய உருவ பொம்மையை எரிக்கிறது, உருவ படத்தை எரிக்கிறது, இது மாதிரியான ப்ரொட்டஸ்ட் வந்து நடந்துச்சு. இப்போ இந்த போராட்டத்துக்கு பிறகும் ஏன் வந்து EPS அதிருப்தி அப்படின்னா, போராட்டங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நடக்கல. நம்ம கட்சியுடைய பொது செயலாளரை ஒருத்தர் வந்து இப்படி பேசிட்டாரு, அதற்கு ரியாக்ஷனை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்க கூடாதா? மாவட்ட செயலாளர்கள், பல மாவட்டத்துடைய செயலாளர்கள் இதில் வந்து இன்வால்வ் ஆகவே இல்லை, எந்த ஒரு கண்டனத்தையும் தெரிவிக்கல, எந்த ஒரு போராட்டத்தையும் நடத்தல. 1-2 இடத்துல மட்டும்தான் போராட்டம் நடந்திருக்கு. அது சோசியல் மீடியா மூலமாக அந்த 1-2 வீடியோக்கள் மட்டும் தான் வைரலாக ஷேர் ஆனிச்சே தவிர தமிழ்நாடு ஃபுல்லாக இது ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர்கள் மீது EPS அதிருப்தியில் இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை தினமலர் வெளியிட்டிருக்காங்க. இது டாபிக் 4. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மத்திய அரசு அதிரடி அப்படிங்கிறது கடைசி டாபிக். என்னன்னா, திருநெல்வேலியில கூடங்குளம் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராதாபுரம் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியில் தேசிய பேரிடர் மீட்பு குழுவுடைய பிராந்திய மையம் அமைக்கப்பட இருக்கு அப்படிங்கிற ஒரு பிரான்ச் வந்து அமைக்கப்பட இருக்கு. தேசிய பேரிடர் மீட்பு குழுவுடைய ஒரு பிரான்ச் அமைக்கப்பட இருக்கு. எதுக்காக தெரியுமா?
தென் தமிழகம் கேரளாவில் இயற்கை பேரிடர் ஏற்பட்டுச்சு அப்படின்னா டக்குன்னு ஸ்பாட்டுக்கு போய் மீட்பு பணியில் இறங்குறதுக்காக அங்கே தென் தமிழகத்திலேயே ஒரு தேசிய பேரிடர் மீட்பு குழுவுடைய பிரான்ச் இருந்தால் வசதியாக இருக்கும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் முடிவெடுத்து இப்போ இந்த டிசிஷனை வந்து எடுத்திருக்காங்க. கூடிய விரைவாக திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரத்தில் பார்த்தீங்கன்னா தேசிய பேரிடர் மீட்பு குழுவுடைய பிரான்ச் ஆஃபீஸ் அமைக்கப்பட இருக்கு. 30க்கும் மேற்பட்ட தேசிய பேரிடர் மீட்பு குழுவை சேர்ந்தவர்கள் அந்த பிரான்ச்சில் இருந்து வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்திருக்கு. நிச்சயமாக பாசிட்டிவான ஒரு செய்தி. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.